அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பப்புவா நியூகினியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மக்கள் பெரும் பதற்றம். பப்புவா நியூகினியாவில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவு நாடு பப்புவா நியூகினியா. இங்குள்ள கடற்கரை பகுதிகளில் நேற்றைய தினம் காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ஒன்று முதல் மூன்று மீட்டர் வரை சுனாமி அலைகளை உருவாக்கும் என்று அமெரிக்க பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் அங்கு வாழும் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ள நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள சூழலில் சுற்றியுள்ள நாடுகளிலும் ஏற்பட்டுள்ள தொடர் நிலநடுக்கங்கள் உலக மக்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மியான்மர் நிலநடுக்கத்தால் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு, ஐநா வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். மியான்மர் நிலநடுக்கத்தில் இதுவரை மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பலியாகி இருப்பதாகவும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மியான்மர் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டாலே நகர் அருகே கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டரில் ஏழு புள்ளி ஏழாக பதிவான இந்த நிலநடுக்கத்துக்கு பின்பும் தொடர்ந்தும் நிலநடுக்க அதிர்வுகள் அங்கு ஏற்பட்டன. இதனால் கட்டிடங்கள் பல அடியோடு சரிந்தன. மூன்று முக்கிய பாலங்கள் இடிந்து வீழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து மண்டலே, சகாயிங், மாக்வே, வடகிழக்கு ஷான் மற்றும் பகோ பகுதிகளில் அவசர கால நிலையை உடனடியாக அரசு பிறப்பித்தது. மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஆயிரம் படுக்கைகளுடன் சிகிச்சை அளிக்க மருத்துவமனையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு அவசரகால சிகிச்சை துறையும் தயாரான நிலையில் வைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகள் நடைபெற்று வருகின்றன. அணைக்கட்டு ஒன்றும் உடைந்துள்ளது. இதனால் நீர்மட்டம் உயர்ந்து தாழ்வான பகுதிகளுக்குள் நீர்புகும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் ஆயிரக்கணக்கானோர் பலியான சூழ்நிலையில் லட்சக்கணக்கானோர் வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நிவாரணப் பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் மக்கள் இன்னமும் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலநடுக்கத்துக்கு முப்பது லட்சத்துக்கும் கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. உள்நாட்டுப் போரால் ஏற்கனவே கடுமையாக மியான்மர் பாதிக்கப்பட்டுள்ள சூழலில் தகவல்கள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டு இணையதள சேவையும் நிறுத்தப்பட்டது. இதனால் சேத விவரங்கள் பற்றிய தகவல்கள் முழுமையாக வெளிவருவதில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
அந்நாட்டில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டுப் போரால் முப்பது லட்சம் பேர் புலம்பெயர்ந்துள்ளார்கள். இரண்டு கோடி பேர் உதவி தேவைப்படுபவர்களாக உள்ளார்கள் என்றும் ஐநா அமைப்பு தெரிவித்துள்ள சூழ்நிலையில் மீண்டும் நிலநடுக்கத்தால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளமை மியான்மரை மிகப்பெரிய நெருக்கடிக்குள் தள்ளியிருப்பதாக ஐநா கவலை வெளியிட்டுள்ளது. இத்தாலியிலிருந்து மூன்றாயிரம் அகதிகளை வெளியேற்ற அந்நாட்டு அரசு நடவடிக்கை. இத்தாலியில் சட்டவிரோதமாக குடியேறிய மூன்றாயிரம் அகதிகள் திருப்பி அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவும் பொருளாதார நெருக்கடியால் ஏராளமானோர் ஐரோப்பிய நாடுகளில் குடியேறுகின்றனர். அவர்கள் லிபியா, துனிசியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களே பெரும்பான்மை வகிக்கின்றனர். எனவே எல்லையோர பகுதிகளில் கடலோர போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் சட்டவிரோத குடியேற்றம் தொடர்கதையாக மாறியுள்ளது. இந்த நிலையில் சட்டவிரோத குடியேறியுள்ள அகதிகளை தாயகம் திருப்பி அனுப்ப இத்தாலி அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதற்காக தனிக்குழு அமைக்கப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் சுமார் மூவாயிரத்தி முந்நூறு அகதிகள் சட்டவிரோதமாக குடியேறியது தெரிய வந்துள்ளது. எனவே அவர்களை சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப சுமார் நூற்றி எண்பத்தி ஏழு கோடியை இத்தாலி வெளியுறவு அமைச்சகம் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் இத்தாலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனியோ தயானி தலைமையில் ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான கூட்டுக்குழு கூடியது. துணை வெளியுறவு அமைச்சர் எட்வாண்டோ சிரியல்லி மற்றும் உள்துறை அமைச்சர் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டார்கள். இந்த குழுவில் இத்தாலிய உள்துறை அமைச்சர் பங்கேற்று இத்தாலிய அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு அளிக்கும் முன்னுரிமையை காட்டியது இதுவே முதல் முறை என்றும் ஐநா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொழும்பில் பிரமாண்ட வரவேற்பு. இந்தியா இலங்கை இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இலங்கை சென்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களில் முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற இரு நாட்டு தலைவர்கள் இடையான பேச்சுவார்த்தையின் போது ஒரு சில முக்கிய ஒப்பந்தங்கள் உடனடியாக கையெழுத்திடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு, எண்மமயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதார பராமரிப்பு, இலங்கைக்கான இந்தியாவின் மறுசீரமைக்கப்பட்ட கடனுதவி ஆகியவை அதில் அடங்கும். இது தவிர மேலும் மூன்று ஒப்பந்தங்களும் கையொப்பமாக இருப்பதாக இலங்கை இந்திய வெளிவிவகார அமைச்சகங்கள் தெரிவித்துள்ளது. பேங்காக்கிலிருந்து புறப்பட்டு நேற்று இலங்கை சென்ற பிரதமர் நரேந்திர மோடி தலைநகர் கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நேற்று காலை மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசாநாயக்கவின் செயலகத்தில் இலங்கை அதிபர் இந்திய மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து இருதரப்பின் அமைச்சர்கள், அதிகாரிகள் நிலையிலான உயர்நிலைக்குழு பிரதிநிதிகளின் பேச்சுவார்த்தை இரு நாட்டு தலைவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற நிலையில் இறுதியாக இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது. எரிசக்தி, பாதுகாப்பு மற்றும் எண்மமயமாக்கல் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிம்ஸ்டெக் எனப்படும் பல்துறை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான வங்காள விரிகுடா முயற்சி உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பேங்காக் சென்றிருந்த மோடி அங்கிருந்து நேரடியாக இலங்கை சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊழியர்களின் கைகளில் இரத்தக்கறை. மைக்ரோசாஃப்ட் ஆண்டு விழாவில் இஸ்ரேலுக்கு எதிராக பெரும் போராட்டம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவில் இஸ்ரேலுக்கு எதிராக ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இணை நிறுவனர் பில்கேட்ஸ், முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்டீவ் பால்மர், தற்போதைய தலைமை நிர்வாக அதிகாரியும் இந்திய வம்சாவளியருமான சத்யா நாதெல்லாவும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு செயல் நுண்ணறிவு தொழில்நுட்ப சேவையை வழங்கியதை எதிர்த்து நிகழ்ச்சியில் மைக்ரோசாஃப்டின் பெரும்பாலான ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். நிகழ்ச்சியில் மைக்ரோசாஃப்ட் செயல் நுண்ணறிவு துறையின் தலைமை நிர்வாக அதிகாரி முஸ்தபா சுலைமான் உரையாற்றிய போது அவரது உரையை தடுத்த சில ஊழியர்கள் கூறியதாவது: செயல் நுண்ணறிவை பயன்படுத்துவதில் அக்கறை இருப்பதாக கூறுகிறீர்கள். ஆனால் செயல் நுண்ணறிவு ஆயுதங்களை இஸ்ரேல் இராணுவத்திற்கு மைக்ரோசாஃப்ட் விற்கின்றது. எண்பதாயிரம் பேர் இறந்துள்ளார்கள். எங்கள் பிராந்தியத்தில் இந்த இனப்படுகொலைக்கு மைக்ரோசாஃப்ட் அங்கீகாரம் அளிக்கின்றது. இது உங்களுக்கு அவமானம். நீங்கள் உட்பட மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் அனைவரின் கைகளிலும் இரத்தக்கறை படிந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு பதிலளித்த முஸ்தபா, உங்கள் எதிர்ப்பு குறித்து பதிலறிய முயற்சிக்கின்றேன் என்று கூறினார். தொடர்ந்து நிறுவனம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், உங்கள் அனைவரின் குரல்களும் கேட்கும் வகையில் நாங்கள் சந்தர்ப்பம் வழங்குகின்றோம். ஆனால் பணியிலோ வணிகத்திற்கோ இடையூறு விளைவிக்காத வகையில் இதை செய்ய வேண்டும். இடையூறு ஏதேனும் ஏற்பட்டால் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார் என்று குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலுடனான ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஐந்து ஊழியர்களை நிறுவனம் பணி நீக்கம் பிப்ரவரி மாதம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியைத் தொடர்ந்து மைக்ரோசாஃப்டின் ஊழியர்கள் சிலர் தாங்களாகவே பணியை விட்டு வெளியேறி சென்றார்கள். காசா மற்றும் லெபனான் இடையான போரில் குண்டுவெடிப்பு மற்றும் இலக்குகளை தேர்ந்தெடுக்க மைக்ரோசாஃப்ட் மற்றும் ஓப்பன் ஏஐயின் செயல் நுண்ணறிவு மாதிரிகளை இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தியதாகவும், இதனால் அதிகளவான பாலஸ்தீன லெபனான் பொதுமக்கள் கொடூரமாக இஸ்ரேல் அரசினால் இனப்படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அப்போது செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டு வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகளால் அமெரிக்காவின் தொழிலதிபர்கள் பலர் ஒரே நாளில் பல பில்லியன்களை இழந்துள்ளார்கள். குறிப்பாக மெட்டா நிறுவனத்தின் ஃபேஸ்புக் ஒரே நாளில் சுமார் பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்துள்ளது. அத்துடன் பல அமெரிக்க கம்பெனிகளின் பங்குகள் பெரும் வீழ்ச்சியடைந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக உலகில் உள்ள அஞ்சூறு மிக முக்கிய பெரிய செல்வந்தர்களின் கம்பெனிகள் பெரும் வீழ்ச்சியை கண்டுள்ளது. இருநூற்றி ஒன்பது பில்லியன் டாலர்களை அவர்கள் இழந்துள்ளார்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தாக்கம் காரணமாக உலகின் பொருளாதாரத்தில் பெரும் சரிவு ஏற்பட்டது. அதற்கு பின்னர் ஏற்பட்ட பெரும் சரிவாக இது பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தங்கள் மீது விதிக்கப்பட்ட மேலதிக வரிகளுக்கு பதிலடி கொடுக்க உள்ளது. இதனால் அமெரிக்காவில் இருந்து வரும் பொருட்களுக்கு அதிகமான வரி விதிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை வல்லுநர்கள் மற்றும் வணிக ஆய்வாளர்கள் மிகவும் கேவலமான கீழ்த்தரமான வரி விதிப்பு என்று வர்ணித்திருப்பதுடன் இது அமெரிக்காவை மிகப்பெரிய பின்னடைவுக்கு உட்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார்கள்.
ஈரான் புரட்சிகர இராணுவத்தினுடைய தளபதி கொசைன் சலாமி, நாங்கள் ஒருபோதும் போரை தொடங்கப் போவதில்லை, ஆனால் போருக்கு முழுமையான தயார் நிலையில் ஈரானிய இராணுவம் இருப்பதாக அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கடல்வழி, வான்வழி, தரைவழி எந்த வழி தாக்குதலாக இருந்தாலும் ஈரானின் முப்படைகளும் முழுமையான தயார் நிலையில் இருப்பதாகவும், எதிரி எங்களை சீண்டினாலோ அல்லது ஈரானின் இறையாண்மைக்கு எதிராக ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டதாலோ விரைவானதும் தீர்க்கமானதும் பதிலடியை உடனடியாக ஈரானிய இராணுவம் கொடுக்கும் என ஈரான் புரட்சிகர இராணுவத்தின் தளபதி கொசைன் சலாமி அமெரிக்காவுக்கு கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். எங்களுடைய எல்லைகளில் அதிநவீன ஏவுகணைகளை நிறுத்தியிருப்பதாகவும் அந்த ஏவுகணைகள் எந்த நேரமும் எதிரிகளின் இலக்குகளை தாக்குவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக அவர் மேலும் அதிர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல் குறித்த அச்சங்களுக்கு மத்தியில் ஈரான் மீண்டும் ஒரு பாரிய இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதால் பதற்றங்கள் மேலும் அதிகரித்துள்ளன. பாரசீக வளைகுடா மற்றும் தப்ரிஸ் அருகே ஐஆர்ஜிசி அதன் மேம்பட்ட காதிர் ரேடார் அமைப்புகளை நிலைநிறுத்தியுள்ளதாக புதிய செயற்கைக்கோள் படங்கள் தெரிவிக்கின்றன. இந்த உயர் தொழில்நுட்ப அமைப்புகள் ஸ்டெல்த் விமானங்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கண்டறிய முடியும் என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்கா ஈரானுக்கு அருகே தனது இராணுவ இருப்பை அதிகரிக்கும் போது ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் சரக்கு விமானங்கள் டியாகோ கார்சியாவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதால் ஈரான் தன்னுடைய அதிநவீன ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு சாதனங்களை அவற்றை குறிவைத்து நிலைநிறுத்தியிருப்பது மத்திய கிழக்கில் உச்சக்கட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.